om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என்னை அலட்சியம் செய்யாம உன் அப்பன் murugan சொன்னேன்ற ஒரே வார்த்தைக்காக என் நெற்றியை தொட்டு நான் சொன்னதை கேட்க வந்துவிட்டாய் தானே. இனிமே உனக்கு நல்ல காலம் பிறந்துரும். இத்தனை நாளா எத்தனையோ கஷ்டங்களில் மூழ்கி தவிச்சு திணறிக்கிட்டு இருந்த உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து உன்னை வெற்றி பெற வைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan என தொட சொன்னேன். எப்பவுமே உன்னால் முடிஞ்ச நல்ல செயல்களையும் நன்மைகளையும் நீ செஞ்சினா நான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். அப்படிதான் இப்பொழுது இத்தனை காலமாக நீ செஞ்ச நன்மைகளுக்கெல்லாம் பலன் கொடுப்பதற்காகவும் உனக்கு நல்வாழ்க்கையை அமைச்சு தருவதற்காகவும் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். பேச்சில் பெருந்தன்மையோடு இருக்கக்கூடிய பல மனிதர்கள் அடுத்தவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்னு வார்த்தைகளில் மாயாஜாலம் காட்டுகிற மனிதர்கள் செயலில் எப்போதுமே சுயநலம் கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு மனிதன் நல்லா பேசுகிறத பார்த்துட்டு அவங்க நல்லவங்க நம்பிடாத. பேச்சில் பெருந்தன்மையும் மனிதாபிமானமும் இரக்கமும் உள்ளவர்களின் செயலில் இது எதுவுமே இல்லைங்கிறதுக்கு உதாரணமாக இன்னைக்கு பல மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யாரையாவது முழுசாக நம்பணும்னா அவங்க பேச்சை கேட்டு நம்பாமல் அவங்க செயல்களை பார்த்து நம்ப பார்த்துக்கோ. எதை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட மட்டும்தான் சொல்லணுமே தவிர எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காத. நீ மற்றவங்களுக்கு கொடுத்தது மிகப்பெரிய உதவியாக இருந்தாலும் அதை உடனே மறந்துவிடு. ஆனால் அடுத்தவங்க உனக்கு செஞ்சது சிறிய உதவியாக இருந்தாலும் அதை மறக்காம காலம் முழுவதும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்ட ஆளா, அந்த நன்றியை திருப்பி செலுத்தணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஆளா இருந்துவிடு என் செல்வமே. நீ ஒருபோதும் யார்கிட்ட பேசும்போதும் பயப்படாம தைரியமா பேசணும். அப்படி உனக்கு பயம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் பேசாம அமைதியாக இருந்துவிடு. ஏன்னா உன்னுடைய வார்த்தைகளில் கூட பயமோ தயக்கமோ இருக்கக்கூடாது. எப்போவுமே நீ எதை பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் என்ன செஞ்சாலுமே கூட தைரியமா உன் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்துக்கோ. ஆசைகளையும் தேவைகளையும் உனக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு உன் பிள்ளைகளுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வரும் உனக்கு இந்த உலகத்தில் யாருமே ஈடு கிடையாது. உன் குடும்பத்துக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற உனக்கான எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சு தரப்போகிறேன். அதுக்காக தான் என்னை தொட சொன்னேன். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விதத்தில் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
ஒரு குடும்பத்துல ஆண்களும் பெண்களும் இரண்டு பேருமே முக்கியமானவர்கள் தான். ஆனா ஆண் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்கிறதும் அல்லது தகர்ந்து போவதும் அந்த வீட்டில் இருக்கும் பெண்ணின் சாமர்த்தியத்துல தான் இருக்கு. ஏன்னா ஒரு பெண் நினைச்சாங்கன்னா அந்த சம்பாத்தியத்தை ஆடம்பரமா செலவழிச்சு அந்த வீட்டையே அலங்கோலமாகவும் மாற்ற முடியும். அல்லது அந்த சம்பாத்தியத்திலேயே கொஞ்சத்தை மிச்சம் பிடிச்சி சிக்கனம் பிடிச்சி வீட்டுக்கு தேவையானதை செஞ்சு கொஞ்சம் சேர்த்து வச்சு அந்த குடும்பத்தின் எதிர்காலத்தையே கூட ஏற்ற மிகுந்ததாக மாற்றவும் முடியும். இந்த காலத்துல நிறைய வீடுகள்ல பெண்கள் வேலைக்கு போறாங்க. பெண்கள் வேலைக்கு போனாலும் போகலைனாலும் வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்கிறவங்களா பொறுமையும் பொறுப்பும் மிக்க புத்திசாலிகளா திறமைசாலிகளா இருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உன் அப்பன் நான் கண்கலங்கி சந்தோஷம் அடைகிறேன் என் செல்வமே. மனசளவில் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத ஜீவங்கள்னா உன்னை பெத்த அம்மாவும் அப்பாவும் தான். பத்து மாசம் சுமந்து பெற்ற அம்மாவும் சரி, உங்க அம்மா உன்னை பெத்ததிலிருந்து உன்னை தூக்கி சுமந்த உன் வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச உன் அப்பாவும் சரி, இவர்கள் இரண்டு பேருமே உனக்கு கண்கண்ட தெய்வங்கள். நீ காணாத தெய்வமாக இந்த murugan இருந்து உனக்கு நல்லதை செய்கிறேனா உன் கண்ணெதிரிலேயே கூடவே இருந்து நல்லது செய்யக்கூடிய இந்த தெய்வங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் முதல்ல கொடுத்து பழகு. ஒரு சில பேர்கிட்ட நீ பேசும்போது உன் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அவங்களுடைய வார்த்தைகள் உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் மறக்கடிக்குதுங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதையும் தாண்டி ஒரு சில மனிதர்கள்கிட்ட பேசும்போது இவங்களை ஏண்டா பார்த்தோம், இவங்க ஏன் தான் எப்போ பார்த்தாலும் இப்படி எதிர்மறையாக பேசுகிறாங்களோ, நம்ம மனசை நோகடிக்கிறாங்களோ நினைக்க தோணுதா? இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு சிலர்கிட்ட நீ ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னீன்னா நீ நல்லதே சொல்லியிருப்ப, ஆனால் அது அடுத்து உடனே தப்பாக நடந்துடும், கெட்டதாக நடந்துடும். நீ நல்லது நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டு சொன்ன விஷயம் தவறாக நடந்து உனக்கு கெட்டதாகவும் கஷ்டதாகவும் மாறுவதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இது கலியுக காலம். இந்த காலத்தில் நீ என்னதான் நல்லதை நினச்சி சொன்னாலும் அதை கேட்பவர்களின் வயிறு எரிச்சலாலும் அவர்களுடைய பொறாமை குணத்தாலும் அவங்களுடைய மனசு அதை பார்த்து ஏங்குவதாலும் நீ நினச்ச அந்த நல்ல விஷயம் நடக்காம அங்கு தடை உண்டாக்கப்படுது. அது அவங்க மனசார நினச்சாலே அந்த எண்ணம் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து நீ நினச்சதை நடக்க விடாம செஞ்சிடுது. அதனால இனிமே யார்கிட்டையும் உன்னுடைய எந்த விதமான சந்தோஷமான நல்ல விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பாக பகிர்ந்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நடந்த பிறகு அதை சந்தோஷமா அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லு.
நீ செஞ்ச பாவத்தையும் நீ அறியாமல் செய்த தவறுகளையும் மன்னிச்சு உன் வாழ்க்கையில அமைதியையும் வெற்றியையும் கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். நீ எப்போதும் அடுத்தவங்க உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் உன்னை நம்பிய விதத்தையும் உனக்கு கொடுத்த வாக்கையும் நீ அவர்களுக்கு கொடுத்த உறுதிமொழியையும் அவங்க மேலே வச்சிருக்க பாசத்தையும் நட்பையும் உடைச்சிடாதே என் செல்வமே. ஏன்னா பொருள் உடைஞ்சா அது கீழே விழுந்து செதறும், சத்தம் கேட்கும். ஆனால் மனிதர்களின் மனம் உடைக்கப்படும் போது எந்த சத்தமும் வராது. அதுக்கு பதிலாக அவங்க அமைதியாயிருவாங்க. அப்படியே அமைதியாக இருந்து உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அவர்களுக்கு வலியும் வேதனையும் கூட அதிகமாயிடும். அதனால தான் யாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறதோ, யாருடைய நட்புக்கும் பொய்யாக இருப்பதோ, துரோகம் செய்வதோ, தவறு செய்வதோ வேணான்னு சொல்கிறேன். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் வசந்தம் ஒரே நாளில் வந்துடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உயர்வுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அப்படிதான் உன் வாழ்க்கைக்கான உயர்வை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை சுற்றி எத்தனை நண்பர்கள் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை, அவர்கள் எப்படிப்பட்ட நண்பர்களாக இருக்காங்கன்றது தான் முக்கியம். உனக்கு தீங்கு செய்யாத, உனக்கு கெடுதல் விளைவிக்காத, நீ நல்லா வாழ்கிறத பார்த்து பொறாமைப்படாத நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களா, உனக்கு நல்லதை செய்யும் மனிதர்களாக இருக்கும்படி உன் நட்பு வட்டாரத்தை அமைச்சுக்கோ என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது தினமும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கை ஒருபோதும் கற்றுத்தருவதை நிறுத்துவது கிடையாது. நீயும் வாழ்க்கையில் எல்லா பாடங்களையும் கற்றுக்கொள்வதை நிறுத்தி விடாதே. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ இன்பத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெறுவதற்கு என்ன செய்யணும்னு யோசி. வாழ்க்கையில் எது உனக்கு அதிக இன்பத்தை தருதோ சில நேரங்களில் அதுவே உனக்கு அதிக துன்பத்தையும் தரலாம். அது சில விஷயமா இருந்தாலும் சரி, சில மனிதர்களாக இருந்தாலுமே கூட சரி, உனக்கு சந்தோஷத்தையே கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு உனக்கு அதிக துக்கத்தை தரக்கூடிய சில செயல்களை செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. நீ தான் எல்லாத்தையும் கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். இல்லாததை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தினா வாழ்க்கையே நரகமாக மாறிடும். அதுக்கு பதிலாக இருப்பதை நினச்சி மகிழ்ச்சியோட வாழ்க்கையை சொர்க்கமாக நினச்சி வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உன் மனசில் இருக்க வலியும் வேதனையும் என்னன்னு எனக்கு தெரியும். மற்றவங்க அதை புரிஞ்சுக்க மாட்றாங்களே நினச்சி நீ கவலைப்படாமல் நீ அதை சரியாக புரிஞ்சு தெரிஞ்சு சரி செய்ய வேண்டிய வேலைகளை செய். வாழ்க்கையில் ஒரு சிலரை மறக்கணும்னு நீ நினச்சாலும் அது முடியவில்லைன்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யாரை மறக்கணும்னு நினைக்கிறியோ அவர்களும் அவர்களை பற்றிய செயல்களும் மறுபடி மறுபடி உன்னை ஞாபகத்துக்கு படுத்தி கஷ்டத்தை கொடுப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
நீ யாரை நேசிக்கிறங்கிறத விட யாரால் நேசிக்கப்படுகிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் சுகமே இருக்கு. எல்லாரும் உன்னை நேசிக்கக்கூடிய அளவுக்கு நீ உண்மையாக நேர்மையான பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. நீ தேடி போய் உன்னுடைய அன்பை யாருக்கும் நிரூபிக்க நினைக்காதே. ஏன்னா அன்பை தேடி போனீன்னா அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதுக்கு பதிலாக யார் உன்கிட்ட அன்பாக பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட அன்பாக பேசு. யார் உன்கிட்ட பாசமாக நடந்துக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நீயும் பாசமாக நடந்துக்கோ. யாராவது வந்து உன்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு நேரமே இல்லைன்னு சொன்னால் அதை நம்ப வேணாம். உண்மை என்னன்னா அவர்களுக்கு உன்னை நினைக்கிறதுக்கு நேரம் இருந்தாலும் பேசுறதுக்கு ஆசை இல்லைன்றது தான் உண்மை. அவர்கள் முன்னுரிமை பட்டியல்ல நீ இல்லைங்கிறதால தான் உன்கிட்ட பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை, எந்த காரியமும் நடக்க போகிறதில்லன்னு உன்கிட்ட பேசாமல் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. காகித பூ போல சில பேரின் வாழ்க்கையில வாசனையும் இருக்காது, அது வாடுவதும் கிடையாது. உன் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் சும்மா தேமேன்னு கடந்துக்கிட்டு இருக்கு. அதில் உனக்கு எந்த நன்மையும் இல்லை, கெட்டையும் கெட்டதும் இல்லைங்கிற போது அதை செய்வதற்காக நேரத்தை செலவிட்டு வாழ்க்கைக்கான வே நேரங்களை வீணடிக்காதே. நீ கற்றுக்க வேண்டிய பாடங்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் நிறைய இருக்கு. ஒருபோதும் உன்னை வேணாம்னு சொல்லி விலகி போய் வெறுப்பவர்களை தேடி போகாதே. அதே போல நீ தான் வேணும் எனக்கு, உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் உன் மேலே பாசமாக வச்சிருக்கேன்னு உன்னை விரும்பி உன்னை தேடி வருபவர்களையும் நீ ஒருபோதும் வெறுக்கக்கூடாது என் செல்வமே. பிடிச்சதையெல்லாம் செஞ்சு அடுத்தவங்க விருப்பத்தையெல்லாம் புரிஞ்சு அவங்க கண் கலங்காம அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு ஏற்றாறு போல எல்லா நல்லதையும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன். வயிறார பசிக்கு சோறும் யாருக்கிட்டையும் கடன் வாங்காத நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கான பண வரவையும் உறவுகளுக்குள்ள சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan ஆயிருக்கும் போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். மழை வெயில் அடிக்கும்போது ஒதுங்கிக் கொள்வதற்கு உனக்கு ஒரு வீடு இருக்கு. நேர்மையான முறையில் உன்னுடைய உழைப்பை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கிற. கண்ணீர் வருவதற்கு முன்பாகவே உனக்கு தொடச்சி விடுறதுக்காக உன் மேலே அன்பு கொண்ட பாசம் கொண்ட கரங்கள் உன்னை தேடி வருது. இதை விட உன் வாழ்க்கையில் வேறு என்ன வேணும்னு நினைக்கிற? யார் உன்னை என்ன சொன்னாலும் இழிவாக பேசினாலும் ஏளனமாக பார்த்தாலும் நீ ஒன்றை நம்பு, உனக்கு நல்லது நடக்கும்னு உறுதியாக நம்பு. எதுக்காகவும் மனம் தளராதே என் செல்வமே.
மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள்னு நிலக்குழஞ்சு போயிருக்கிற உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் எதிர்ப்புகளையும் உனக்கு அடுத்தவங்க செஞ்ச வஞ்சகங்கான விஷயங்களையும் சூழ்ச்சிகளையும் சரி செஞ்சு சூதுவாது தெரியாத உனக்கு துணையாக இப்போது நான் நிற்க போகிறேன். இதுவரைக்கும் உனக்கு இருந்த எல்லா போராட்டங்களிலும் மன உறுதியோடும் துணிச்சலோடும் எதிர்கொண்டு ஜெயிச்சு வந்துட்ட. இப்போ உனக்கு துணையாக நான் இருந்து வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன் மனசாட்சி சொல்வதை கேட்டு நீ தைரியமாக உன் வாழ்க்கையை வாழும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன்னை முற்றிலுமாக புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன், நிச்சயமா நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். இந்த உலகத்தில் உனக்குன்னு ஒரு போக்கிடத்தை நான் உண்டு பண்ண போகிறேன். எல்லாத்தையும் தாண்டி எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயிச்சு நிற்ப. எப்போதும் எதற்காகவும் சோர்ந்து நிற்பதோ தேங்கி நிற்பதோ கூடாது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு கடந்து போய்கிட்டே இரு. எல்லார்கிட்டையும் அளவோட பழகு. சில அவமானத்திற்கு பிறகுதான் வாழ்க்கைக்கான வெகுமானம் உன்னை தேடி வரும். அதனால் கெட்டது எது நடந்தாலும் அடுத்து ஒரு நல்ல விஷயமும் நன்மையும் நடக்கப் போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து வர பழகு.